Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் மட்டும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸு, இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே மற்ற பொருள் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சிக் சிக்குவாரின்னு சொல்லக்கூடியது. இதெல்லாம் கொஞ்சம் ஆன்டிக் கேட்டகரியில் உள்ளதுங்க. அந்த காலத்தில் உள்ள பொருள் எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும். நல்லா வித்தியாசமானது. இது வந்து உங்களுக்கு சின்ன பொருளாக இருந்தாலுமே அந்த கலெக்ஷனில் இருக்கக்கூடிய பொருள். சைஸ் வந்து ஒம்போதரை இன்ச் இருக்கக்கூடியது. ஆயிரத்தி நூறுரூபான்னு விலை கொடுக்குறேங்க. நல்ல கண்டிஷனில் அந்த கைப்பிடியெல்லாம் நல்ல கடைசியில் வேலைப்பாடு மாதிரி இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது வெள்ளைப்பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸு. இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு பாக்ஸ் தான். கொஞ்சமாக எதுவும் பொருள் போட்டு வச்சுக்கணுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அமுக்கிற லேசாக அந்த நம்ம கை வச்சிருக்க இடத்துல அமுக்கணும்னா ஓப்பன் ஆகும். அதே மாதிரி ப்ரெஸ் டைப் தான் அது. லாக்கு நாலரை இன்ச்சு, நாலு இன்ச்சுக்கு ரெண்டரை இன்ச்சு அந்த பாக்ஸ் ஆயிரத்தி முந்நூறுபான்னு விலை கொடுக்குறாங்க வெள்ளைப்பத்தில் பாக்ஸு. அடுத்ததாக பார்க்குறது ரெண்டு பூஜை பிளேட்டு தான். ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய பூஜை பிளேட்டு. அர்ச்சனை பிளேட் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய சைஸ் தான். எட்டு இன்ச்சு, ஒன்று வந்து எட்டு இன்ச்சு சைஸு, இன்னொன்று வந்து ஏழரை இன்ச்சு சைஸு. ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா, தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறாங்க. ரெண்டு ரெண்டு பிளேட்டும் சேர்த்து அப்படியே. அடுத்ததாக இருக்கிறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு வடிதட்டு தான். சாதம் வடிக்கிற வடிதட்டு. இது முழுக்க பித்தளை, ஆனால் ஈயம் பூசியிருக்காங்க. முழுக்க மேலே ஈயம் பூசியிருக்காங்க. ஆறு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. எண்ணூறுபான்னு விலை கொடுக்குறேன், எயிட் ஹண்ட்ரடுங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு டைனிங் டேபிள் செட்டு மாதிரி தான். நல்லா கண்டிஷனில் உள்ளது. செட் அப்படியே செட்டாக போட்டிருக்கேன். இது எல்லாமே செட்டிநாடு பொருட்கள் ஃபுல்லாக அழுத்தமாக இருக்கும். ஹெவி வெயிட், நல்ல வெயிட்டில் இருக்கணும், அழுத்தமான பொருளாக இருக்கணுங்கிறவங்க இந்த செட்டை ப்ரிஃபர் பண்ணலாம். அருமையாக இருக்கக்கூடியது. நம்ம சாதம் ரைஸ்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஹெவி வெயிட்டு. அடுப்புலையுமே வைக்கலாம். அடுப்பில் வச்சு என்ன ஒரு கிரேவி செய்கிறது எது வேணாலுமே, ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பெரிய சைஸு. அதுலேயே இது வந்து கொஞ்சம் நீள உயரமாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன சைஸில். இது பார்த்தோம்னா வரும்பெல்லாம் மடக்கி விட்ருப்பாங்க. அவ்வளோ கண்டிஷனாக இருக்கக்கூடியது. இதே மாதிரிலாம் இன்னொரு பீஸ் கிடைக்குமானா கிடைக்காது. அதே மாதிரி மூடி எல்லாமே அவ்வளோ அழுத்தமாக திருத்தமாக இருக்கக்கூடியது. இதெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ அவைலபிள் கிடையா கிடைக்கிறது இல்லை. நம்ம ரொம்ப சொல்லி வச்சு தான் வாங்கி போட்டுட்ருக்கோம். அப்படியே இருந்தாலும் அதுக்கெல்லாம் மூடி கிடைக்கிறதில்ல. இந்த செட்டு ஃபுல்லாகவே இந்த பானையுமே நல்லா அழுத்தமாக இருக்கும். மூணுமே நல்ல கண்டிஷனில் உள்ளது. நம்ம ஒரு டைனிங் டேபிளில் நம்ம பொருள் நம்ம சாப்பிட்ட சமைச்சதை எடுத்து வைக்கிறதுக்கு, பரிமாறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் உள்ளது. சைஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு ஆறு இன்ச்சு பெருசு வந்து ஆறு இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்ததாக இருக்கிறது நா நாலு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்தது நாலு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு இருக்கக்கூடியது. சின்னது வந்து நாலு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு இருக்கக்கூடியது.
மூணுமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. நல்ல வெயிட்டும் கூட வெயிட் உள்ளது. ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேன். Five thousand nine hundred. நம்ம ரேட் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியருங்க. அடுத்த பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சொம்பும் அதுக்கான ஒரு கரெக்டாக பொருந்துகிற ஒரு மூடியும் தான். இது வந்து உங்களுக்கு நம்ம டைனிங் டேபிள் செட்டு போட்டிருக்கோம்ல, அதுக்கே ஒரு டைனிங் டேபிளில் தண்ணி வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். அந்த மாதிரி இதுக்கும் அழகாக ஒரு மூடியோடையே போட்டிருக்கேன். மூடி கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப டிமாண்டாக இருக்குது. மூடி வந்து இப்போ கிடைக்கிற மூடி மாதிரி இல்லாமல் இதெல்லாம் அழுத்தமாக இருக்கும். ஆறு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இந்த மூடியும் இந்த சொம்பும் ஆயிரத்தி அறநூறுபா, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுங்க. ஒன் எந்த ஒரு பொருளுக்கும் நம்ம எடுத்துகிட்டு போய் லிட்டு வாங்கணும் அப்படின்னா வாங்குறது அவ்வளோ சிரமம். நம்ம பொருள் பொருள் ஒவ்வொன்றும் நிறையா வாங்கி அதில் நம்ம சேகரித்து அதில் செட் பண்ணி தான் போடுறோம். இது வந்து அடுத்ததாக பார்க்குறது ஒரு காஃபி ஃபில்ட்ரு. இது நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு காஃபி ஃபில்ட்ரு. உள்ளே நம்ம காஃபி தூள் கொட்டிட்டு மேலே அந்த இது டிகாஷன் இதுக்கு இது வைக்கிறக்கூடியது. சில இதில் மட்டும் இது இந்த இதோட கிடைக்கும். இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது. கொஞ்சமாக வீட்டுக்கு ஒரு நாலு பேருக்கு காஃபி கலக்கிறதுக்கு இதை வச்சுக்கலாம். சைஸ் வந்து அஞ்சரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஆயிரத்தி நானூறுபா, தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அஞ்சரை இன்ச்சு சைஸு ஒரு நூற்றம்பது எம்எல் டிகாஷன் எடுக்கலாம். நாலு பேருக்கு நம்ம காஃபி கலக்க வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது ஒரு மங்கில் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம் தான். கொஞ்சமாக நம்ம எதுவும் எடுத்து வெஞ்சனம் எடுத்து வைக்கவோ இல்லை தயிர் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கவோ அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சர்விங் பர்பஸ்க்கு கரெக்டாக இருக்கும். ஒரு இந்த ஒரு இடத்துல சிப்பு இருக்குது, பரவாயில்லன்னு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இது வந்து ஆயிரத்தி நூறுரூபான்னு விலை கொடுக்குறேன், தௌசண்ட் ஹண்ட்ரட். எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர் தாங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு சின்ன வெண்கல சொம்பும் வெண்கல டம்ளரும். சின்ன சைஸ் இது வெண்கல சொம்பு. அவ்வளோ ஒரு கண்டிஷனாக இருக்கக்கூடியது. இந்த சின்ன பெருசு கூட கிடைக்கும், சின்னது தான் ரொம்ப கிடைக்கிறது இல்லை. அவ்வளோ பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். அது சைஸ் வந்து மூன்றரை இன்ச்சு, சொம்பு வந்து மூன்றரை இன்ச்சு, டம்ளர் வந்து ரெண்டரை இன்ச்சு. வெண்கல சொம்பு வெண்கல டம்ளர் செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்து பார்க்குறது தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு விபூதி மாடம் தான். நம்ம விபூதியெல்லாம் எடுத்து வச்சு வச்சுக்கிறதுக்கு உள்ளது. நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். இது வந்து உங்களுக்கு சைஸ் பார்த்தோம்னா ஹைட் எட்டரை இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது. அகலம் நாலு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு சைஸு. அந்த இது வந்து விபூதி வச்சுக்கக்கூடிய அந்த இதோட அகலம் வந்து நாலு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு இருக்கக்கூடியது. ஆயிரத்தி இரநூறுபா, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது ரோஸ்வுட் மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு குத்துக்கட்டை. இது நல்லா ச கனமான ஒரு குத்துக்கட்டை. கட்டை சாதாரணமாக இருக்க தூக்கவே முடியாது, அவ்வளோ அழுத்தமாக இருக்கிறது. அந்த ரோஸ்வுட் மரம்ங்கிறதுக்கான அழுத்தம் அப்படி தெரிகிறது. சைஸ் வந்து பார்த்தோம்னா பதினோரு இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சு இருக்கக்கூடியது. நம்ம குத்துக்கட்டையாகவும் வச்சுக்கலாம், இல்லை சைடில் இப்படி வச்சு நம்ம அதில் சிலைகளோ இல்லை விளக்கோ வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் பதினோரு இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சு, தொள்ளாயிரரூபான்னு விலை கொடுக்குறேங்க, நைன் ஹண்ட்ரட். அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரக்கா தான். இதுவும் நல்ல வித்தியாசமான ஒரு மரக்கா. மரக்காலாம் ரொம்ப இப்போ கிடைக்கிறதில்ல. எவ்வளோ பெரிய மரம் எடுத்தால் அந்த மாதிரி மரக்கா செய்ய முடியும். அதுலேயுமே இதில் ஒரு பாதம் வச்சு நல்ல டிசைன் வச்சு ஒரு கார்விங் இது கடைசல் வேலைப்பாடோடு இருக்கக்கூடியது. சைஸ் இது இதில் எப்படி இருக்கோ அதே கண்டிஷனில் தான் அங்கே வரும். பார்க்கும்போதே தெரியும் அதோட பழமையானது அப்படிங்கிறதுக்கு அந்த சின்ன சின்ன இது தெரியும். மற்றபடி கண்டிஷன் நல்லா இருக்கக்கூடியது தான். ஏழேகால் இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு இருக்கக்கூடியது. மூணு மூவாயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. சில பொருட்கள் ஆன்டிக்காக இருக்கிறது அப்படியே ஆன்டிக்காகவே நம்ம எப்படி இப்போ குத்துக்கட்டை இருக்குன்னா அது பாலிஷாகவே நமக்கு கிடைக்கிது, அப்படியே போடுறோம்.
மரக்காய் எப்படி கிடைக்குதோ அப்படியே தான் போட்டிருக்கோம். அடுத்ததான் நம்ம பார்க்குறது வந்து ஒரு அஞ்சு பீஸ் இருக்கக்கூடிய ஒரு தூக்குவாளி செட்டு. அஞ்சுமே அவ்வளோ ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நல்ல காப்பர் ரிவீட் கொடுத்து நல்ல கண்டிஷனில் கொடுத்து இருக்கக்கூடியது. இதெல்லாம் இந்த அளவு கண்டிஷன்லாம் இப்போ ரொம்ப பொ பொருள் வந்து நம்ம மறுபடியும் இதே மாதிரிலாம் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அருமையாக இருக்கக்கூடியது. அஞ் அஞ்சு வாளியுமே நல்ல கண்டிஷன், நல்ல திருத்தமாக, அதே மாதிரி மூடியெல்லாம் மூடுறதுக்கு ஈஸியாக எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. பளபளப்பும் அப்படி ஒரு பளபளப்பில் இருக்குது. இது மூணாவதாக பார்க்குறது. எல்லாமே அழகாக ஒன்றுக்குள்ளே ஒன்று மேக்ஸிமம் ஒரு முழு பெருசாக அந்த ஃபுல்லாக மூடுற மாதிரி இருக்கிறது. பட் எல்லாமே ஓரளவுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு அடுக்காக நம்ம ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சிடலாம். இதெல்லாம் சிங்கிள் சிங்கிள் பீஸாக கிடைக்கிறதுங்கிறது கூட வாங்கிடலாம். அந்த மாதிரி செட்டாக வாங்குறதுங்கிறது அது நம்ம வாங்க முடியாது, ஒரே மாதிரி கிடைக்கிறது அப்படிங்கிறது. இது அஞ்சு இதில் வந்து இந்த சின்ன சைஸ் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் வந்து பளபளப்பு கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா கிடைக்கல, பொருள் கிடைக்கல. நம்ம எப்படி கிடச்சிருக்கோ பரவாயில்லன்னு தான் வாங்கியிருக்கோம். இது மட்டும் ஈயம் ஈயமும் கொஞ்சம் பழைய ஈயமாக இருக்குது. கண்டிஷனும் அந்த உங்களுக்கு அந்த பழைய கொஞ்சம் அந்த பழமையான பீஸ் தான். மற்றது எல்லாமே நல்ல கண்டிஷனில் உள்ளது. ஏன்னா இப்போ அஞ்சாக போடும்போது அது பார்க்க நல்லா இருக்குங்கிறதுனால சின்ன ஒரு பீஸும் ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். சைஸ் பார்த்தோம்னா பெருசு வந்து ஒம்பது இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது எட்டு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது ஏழு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இதுக்கு அடுத்தது வந்து ஆறு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. சின்னது வந்து நாலரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியதுங்க. இது எல்லாமே அப்படியே செட்டாக தான் விலை கொடுக்குறேன். எல்லாமே ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.